வீரவநல்லூர் பேரூராட்சி செயல் அலுவலர் 18வது வார்டு கோபாலகிருஷ்ணய்யர் தெருவில் இருக்கும் பெண்கள் முற்றுகை. திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் தேர்வுநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட 18வது வார்டு கோபாலகிருஷ்ணய்யர் தெருவில் சுமார் 20 வீடுகளுக்கு மேல் கடந்த ஒரு வருட காலமாக குடிதண்ணீர் பிரச்சனையால் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு முன்னால் செயல் அலுவலரிடமும் வார்டு உறுப்பினர் சின்னதுரையிடமும் மனு அளித்து கோரிக்கைகள் சொல்லியும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சமீபத்தில் இணையதளம் மூலமாக 13/9/2024 அன்று மனு அளிக்கப்பட்டது. குடிநீருக்கு மிகவும் சிரமமாக உள்ளதால் இன்று 20/9/2024 வீரவநல்லூர் செயல் அலுவலரை நேரில் சென்று தண்ணீர் பிரச்சனையை கூறினார்கள். அதற்கு செயல் அலுவலர், நான் புதிதாக வந்திருப்பதால் எனக்கு எந்த விதமான விஷயமும் தெரியவில்லை என்று சரிவர பதில் தரவில்லை. எனவே எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனைக்கு அடுத்த கட்டமாக சப்-கலெக்டர் அலுவலகம் சென்று முறையிட உள்ளோம் என்பதை கோபாலகிருஷ்ணய்யர் தெரு பெண்கள் துர்காதேவி, விஜயலட்சுமி, ராஜராஜேஸ்வரி மற்றும் துரைராஜ், குப்புசாமி மற்றும் பலர் தெரிவித்துக் கொண்டனர்.
நாங்கள் 18வது வார்டுலேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஏரியாவில் கடந்த 6 மாசமாவே தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. அதுக்காக நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். ஏற்கனவே முதலமைச்சர் வரைக்கும் இதை எடுத்துட்டு போய் பெட்டிஷனை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. தண்ணி வர்றதுக்கான எந்த ஒரு ஏற்பாடும் இவங்க பண்ணவே இல்லை. அதனால எங்கள் ஏரியாவிலேருந்து எல்லாருமே இன்னைக்கு இங்கே வந்து காலிக்குடத்தோட இங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
காலி போராட்டம்
யார்கிட்ட மனு கொடுத்தீங்க?
செயல்.
செயலர் கிட்ட நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன சொன்னாங்க மனு வாங்கிட்டு?
அவங்க நாங்கள் இப்போ புதுசாக தான் வந்திருக்கோம், எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, ஒரு 2 மாசத்துக்குள்ள இதுக்கான ஏற்பாடு நாங்கள் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இந்த மாதிரி வந்து 2 மாசத்துக்கு முன்னாடியே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கான எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்க எடுக்கவே இல்லை. நாங்கள் இப்போ புதுசாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோட பேச முடிச்சுட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி சரி, பரவாயில்ல, சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
4 மாசம் இருக்குமா?
சொல்லுங்க.
நாங்க ஏற்கனவே கிராம சபை கூட்டம் மூலமா வந்து தண்ணி வரல அப்படின்றதுக்காக ஒரு 6 மாசம் முன்னாடி கிராம சபை கூட்டத்துல போய் தண்ணி வரலன்றதுக்கான பெட்டிஷனை கவுன்சிலர் கிட்ட கொடுத்துருக்கோம். சின்னதுரைன்ற கவுன்சிலர். அதுக்கப்புறம் பஞ்சாயத்துல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க மூலமா தான் நாங்க கொடுத்திருந்தோம். அதுக்கான ஆக்ஷனும் அவங்க எதுவுமே எடுக்கல.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.